வணக்கம். கேபிட்டல் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை நேரப்படி இன்று காலை பத்து இருபத்தைந்து அளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சன் சியாண்டோங் ஜனாதிபதியை வரவேற்றார்.
சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை நேரப்படி இன்று காலை பத்து இருபத்தைந்து அளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோங் ஜனாதிபதியை வரவேற்றார். சீன ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பளிக்கப்பட்டது. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றிரவு சீனா புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ சங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்கின்றார். அத்தோடு இந்த விஜயத்தின் போது தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதோடு பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இதுவாகும். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதனூடாக இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில செயற்பாடுகள் தெற்கில் மக்கள் மத்தியில் சில அதிருப்திகளை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். படுத்த முனைவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மூன்று வருடங்கள் எடுத்தால் அடுத்த தேர்தல் வந்துவிடும். அரசாங்கத்துக்கு இப்பவே நான் நினைக்கிறேன் பாரிய நெருக்கடிகள் ஆரம்பித்திருக்கு. இன்று நான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்காம விட்டிருந்தால் இந்த கருத்திலே சொல்லாமல் விட்டிருப்பேன். ஆனால் இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் தெரியவில்லை என்றால் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கினால் உடனடியாக அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி இலங்கை ரூபாயுடைய பெறுமதி குறைந்து அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றால் விலைவாசிகள் அதிகரிக்கும். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்று ஒன்று அதனூடாக உருவாக்கக்கூடிய வகையாக மக்களுடைய ஆதரவு அரசுக்கு இருக்குமா என்று சந்தேகம் இருக்கிறது. என்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்கள்.
இந்த மாதம் முதல் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய எரங்க வீரரத்ன இதனை தெரிவித்தார்.
இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய எரங்க வீரரத்ன இதனை தெரிவித்தார். புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் கூறினார். அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே தாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கையினூடாக அடையாள அட்டைகளை விரைவாக பெற்றுக் கொடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். டிஜிட்டல் அடையாள அட்டைகளை தயார்படுத்துவதற்கு சுமார் இருபது பில்லியன் ரூபாய் செலவாகும் எனவும் இதற்கான செலவில் அரைவாசியை இந்திய உதவி மூலம் பெற முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன மேலும் தெரிவித்தார்.
சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் உழவர் திருநாளாம் தைத்திருநாளையொட்டி இன்று பல பகுதிகளிலும் உள்ள ஆலயங்களிலும் வீடுகளிலும் பொங்கல் பொங்கி விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
ලස්සනයි නේ.
கொழும்பு நகர்ப்புறங்களில் இன்று தைப்பொங்கல் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. கொழும்பு நகர மக்கள் இன்று அதிகாலை வீடுகளுக்கு முன்பாக கோலமிட்டு சூரிய பொங்கல் வைத்து சம்பிரதாயபூர்வ சடங்குகளை செய்தனர். கொழும்பு இந்து கோவிலுக்கு முன்பாக பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வர்த்தக நிலையங்களில் பச்சை அரிசி விற்பனை செய்யப்படுவதில்லை என்று கூறப்பட்ட போதிலும் சிவப்பு அரிசியில் பொங்கல் சமைத்ததாக மக்கள் தெரிவித்தனர்.
මොනවාද දාන්නේ හාල්?
මේ ගී කී ගී දානවා.
හාල් මොනවද දාන්නේ?
මේ රතු.
Bhargo Devasya Dhimahi.
கிளிநொச்சியில் மக்கள் ஆர்வத்துடன் பொங்கல் வைத்து மகிழ்ந்து வருகின்றனர். தமிழ் பாரம்பரிய முறையில் பொங்கல் பொங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தைப்பொங்கல் பண்டிகையொட்டி மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து மற்றும் கத்தோலிக்க மக்கள் தைப்பொங்கல் பண்டிகை மிகவும் சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து ஆலயங்களில் விசேட தைப்பொங்கல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு தெற்கே அமைந்துள்ள ஆதிசிவன் ஆலயத்தில் இன்று தைப்பொங்கல் விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ சாந்தரூபன் குருக்கள் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆலயத்தில் பொங்கலிட்டு தைப்பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிழக்கு மாகாண சபையின் கலாச்சார திணைக்களத்தினால் தைப்பொங்கல் தினத்தையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்ட தைப்பொங்கல் விழா குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வேலூர் மீற்று மீள்குடியேற்ற கிராமத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலில் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் குணநாதன் உட்பட அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் கலந்து கொண்டனர்.
அப்படியே சேவ் பண்ணி ரைட், அந்த முள்ளுக்கு இருக்கிற அரிசி தெரியுற.
இதான் தம்பி நீங்க பாரு இல்லையடா.
விநாயக பெருமான் கண்ணே முழிச்சிருக்காரே.
தன்னோ தந்தே பிரச்சோதயாத் பல்லவாமி விக்னே பிரதாமி விக்ரமான தேவார புராணம்.
திருச்சிற்றம்பலம்.
நல்விளைச்சல் தந்தமைக்காக பூமி, சூரியன், உதவிய மாடு போன்றவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மலையகத்திலும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தின் பிரதான குருக்கள் ஸ்ரீ சந்திரானந்த குருக்கள் தலைமையில் தைப்பொங்கல் விசேட சமய வழிபாடுகள் நடைபெற்றன. விசேட பூஜை வழிபாடுகளில் ஆலய பரிபாலன சபையினர் உட்பட பொதுமக்களும் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். மலையகத்தில் பல ஆலயங்களிலும் விசேட வழிபாடுகள் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
தைத்திருநாளையொட்டி கேபிட்டல் வளாகத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
ஸ்பெஷல் வந்துட்டே இருக்கு. சில பல வருஷங்களுக்கு முன்னால போய் பார்க்குறோம் அப்படின்னாலுமே கூட ஒவ்வொரு வருஷமும் வந்து ஏதாவது ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் நமக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், மனசுக்கு நிறைவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதே ஒரு மனசுக்கு நிறைவோட மனசு நிறைஞ்ச மனசோட பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா, பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்களுமே கூட இப்ப வீடுகள்ல வந்து பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து என்னப்பா இன்னும் குளிக்காம இருக்கிற, போயிட்டு குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அம்மா திட்டிட்டு இருப்பாங்க.
ம். <laughs>
அஹ் சில நேரத்துல அப்படியே அடுப்பை சுத்தி நின்று என்ன இந்த அடுப்பு எரியுதே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சில பேர் வந்து திருட்டுத்தனமா சாப்பிட எல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க.
ஆ.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூட பொங்கல்ல வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்கும் அப்படின்றதுமே தெரியும். சில பேர் இப்பதான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
எல்லாரும் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அஹ் சில பேர் வந்து புது உடுப்பு என்ன போடலாம் அப்படின்ற கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. சில பேர் இன்னும் ட்ரெஸ்ஸே வாங்கல என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான கன்ஃபியூஷன்லயுமே கூட இருப்பாங்க. சோ அது எல்லாமே நான் கூட நாங்க வந்து சொல்றதுக்கு ரெடியா இருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்க கூட அஹ் இன்னைக்கு வந்து கேபிட்டல் இருக்கக்கூடிய எல்லாருமே எங்க கூட ஜாயின் பண்ணிருக்காங்க. சோ எல்லாரு கூடயுமே நாங்க வந்து பேச போறோம்.
ம்.
ஒரு சைடெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பசனை, இந்த கம்பம் அதெல்லாம் வந்து வரும்.
மார்கழி பஜனை வரும்.
சோ அதெல்லாம் வரும்போது நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும்.
ம்.
எல்லாருமே வருவாங்க, பாட்டெல்லாம் படிப்பாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். மத்தது எல்லா வீட்லயும் முன்னுக்கு வந்து கோலம்லாம் போடுவாங்க.
ஆமா, இங்க லைட்டா ட்ரை பண்ணிடுறீங்க கோலம் ஒண்ணு போட்டு அதை பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கு.
அது ஒரு <laughs> அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அந்த குமுதா அதுல சொல்லுவாங்கல்ல, அகல் விளக்கு அடுக்கி வச்சிருந்தது அப்படின்ட்டு, அந்த மாதிரி பாக்குறதுக்கு ஆசமான ஒரு கோலம் ஒண்ணு போட்டிருக்காங்க.
அஹ் ஆமா.
வேற லெவல்ல இருக்கு. பண்ணி வச்சாதான் போட்டோஸ் எல்லாம் சுட சுட போடுவாரு. அதுக்காக நாங்க என்ன பண்றோம்னா இப்ப எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தர் வந்து பொங்கல் பானையோட சேர்ந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், பானை வைக்கிற மாதிரி போட்டோ எடுக்கிறது, இப்படி சில பல விஷயங்கள்லாம் வச்சு போட்டோஸுமே எடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
அந்த போட்டோஸா இருக்கட்டும், வீடியோஸ் எல்லாமே வந்து எங்களுடைய சோஷியல் மீடியாஸ்லயுமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணு ஒண்ணா வந்து அப்டேட் ஆக காத்துட்டு இருக்கு. அதையுமே பார்த்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க.
எஸ், அது மட்டும் இல்லாம இப்ப தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வழமையா பாத்தீங்கன்னா எங்களோட இடம் வந்து வேற.
ஆமா.
இதை பாக்குறவங்களே யோசிப்பாங்க என்ன புதுசா இருக்க இடம் அப்படின்னு சொல்லி. நாங்க வந்து கொஞ்சம் ஆஹ் அப்படியே முன்னுக்கு வந்திருக்கோம். வித்தியாசமான நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாகும். சோ தை பிறந்திருக்கிறது கேபிட்டலுக்குமே கூட ஒரு நல்ல காலம், நல்ல வழி பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ண போறோம்.
ம்.
இப்ப பொங்கலா இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலுமே கூட நடனம் அப்படின்ற ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாம இந்த கலை நிகழ்ச்சிகள் அப்படின்ற ஒரு விஷயம் பிரதானமானதா இருக்கும், சரியா? ஆஹ் அதனால இந்த கலை நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பா இந்த புஷ்பாஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லி தனியான ஒரு இடம் அப்படின்றது எப்பவுமே இருக்கும்.
ஆமா.
அதனால இப்ப நாங்க எல்லாருமே தயாரா இருக்கோம். எங்களோட அணியினருமே கூட அந்த பொங்கல் பானையை சுற்றி அப்படின்னு நின்னுட்டு இருக்காங்க.
ஆஹா.
ஆஹ் ஏன்னா அந்த பொங்கல் எப்படி பொங்கி வருமோ அதை வந்து இப்ப பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து ஜஃபீர் அண்ணா வந்து
கலீன்.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவில் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவை.